Krishna Jayanthi உப்பு சீடை பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால நான் வந்து உப்புச்சீடை சொல்லித்தரேன். அந்த உப்புச்சீடை எப்படி அப்படின்னா, வெறும் வரட்டரிசி மாவு இருக்குது, பச்சரிசி மாவரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி மாவரிசியை வாங்கி வரட்ட அரிசியாகவே அப்படியே நல்லா க்ளீன் பண்ணி, எப்போவுமே க்ளீனாக இருக்கும். நம்ம அதொன்று துணி போட்டு தொடச்சிட்டு மிஷினில் வந்து அரைச்சின்னு வந்த மாவு இப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த இலிப்பச்சட்டியில் கொட்டியிருக்கேன், இப்படி இருக்கும். இதால் 2 கப்பு எடுத்திருக்கேன். இதால் 2 கப்பு வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து இந்த உப்பு சீடைக்கு மட்டும்தான் வறுக்கணும். வெள்ளை சீடைக்கு உப்பு சீடைக்கும் வறுக்கணுமே ஒழிய தட்டைக்கு வறுக்க வேண்டாம். இது வந்து நல்லா எந்த அளவுக்கு வறுக்கணுன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரட்டரிசி மாவு பாருங்க, இப்படி அரைக்கும், அப்படி வறுக்கும் போது எப்படி துள்ளி வருது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வறுத்ததுக்கான அடையாளம். இப்போ வந்து இதை ஆற வச்சிடலாம். இப்போ வந்து மாவு வந்து 2 கப்பு மாவு போட்டிருந்தோம், வறுத்து வச்சுருக்கேன், நல்லா ஆறிடுத்து. இதுக்கு வந்து உளுந்தம்பொடி ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பொடி சேர்க்கலாம். உளுத்தம்பொடி வந்து 1 கப்புக்கு 2 டீஸ்பூன் இந்த மாதிரி போடுங்க. தட்டி போட்டால் போதும். உளுத்தம்பொடி போட்டோமா. அடுத்தது வந்து எள், வெள்ளை எள். நீங்கள் கருப்பு எள்ளும் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம். எந்த எள் வேணாலும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்புக்கு வந்து 1 டீஸ்பூன் பக்கம் நம்ம வந்து பட்டர் போடுவோம். பட்டர் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டிருக்கேன். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த காலத்தில் நம்ம அம்மாலாம் அப்படி தானே பண்ணுவாள், அதுமாதிரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இதுலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா உப்பு தண்ணி விட்டு அப்புறம் ஜலம் விட்டு நம்ம சீடைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். உப்பு வந்து சால்ட்டுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நீங்கள் மெல்லமாக பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு விடுங்க. இப்போ வந்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பதமாக மாவு பிசைஞ்சாச்சு. நான் ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு பண்ணும்போது டேஸ்ட் பார்க்க முடியாது, அதுக்காக நான் வந்து கரெக்டான அளவு சொல்கிறேன். 2 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு கொஞ்சம் கரையிறதுக்காக ஜலம் விட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆற்றுல நெய் முட்டைகள் இருக்கும் இல்லையா, இதால் 2 கப்பு மாவுக்கு வந்து 2 கரண்டி வந்து இதால் வந்து உப்பு ஜலம் விட்டேன். கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் யூஸ்வலாக பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை மட்டும் நீங்கள் அந்த டிப்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா அப்படியே கையில் எடுத்துட்டு நம்ம சின்னதாக இந்த மாதிரி உருட்டுற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாவெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது மாதிரி கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இது ரொம்ப மழை மழைன்னு தேய்க்காமல் இப்படி தேய்ச்சி போட்டாலே போதுமானது. இதை வந்து உருட்டி போட்டுட்டு இது ஒரு 10 நிமிஷம் காயட்டும். பொரிக்கும் போது எப்படி பொரிக்கணும்னு காமிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் பாருங்க காஞ்சிருக்கு. குட்டியாக ஒரு பால் போட்டிருக்கேன் உள்ளே, அது இதாயின்னு இருக்கு. இப்போ எடுத்து வச்சதை நம்ம இதை போட்டுடலாம். இது வந்து என்ன அப்படின்னா, பர்சனலாக நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தடவை ஈர அரிசி மாதிரி நல்லா வறுத்து எங்கள் அம்மா மாமியார் எப்படிலாம் சொல்லி கொடுத்தாலும் நம்ம கற்றுண்டதை வச்சு தான் நான் பண்ணினேன். என்ன ஆச்சு அப்படின்னா, எவ்வளோ ஜாக்கிரதையாக பண்ணாலும் ஒரு தடவை ரெண்டு தடவை சலிச்சு எல்லாமே பண்ணேன். பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, இந்தமாரி எண்ணெய் விட்டு ஒரு ஈடு போட்ட உடனே பட்டார் பட்டார் தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிருது. ஃபுல் வீடு எண்ணெய், சட்டியில் துளி எண்ணெய் கூட கிடையாது. அப்புறம் எனக்கு முகத்துலலாம் 2-3 இடத்துல வந்து கையிலலாம் காயம் பட்டுருது. அதுலேருந்து பயந்துண்டு சீடை வேணும், சாப்பிட்றதுக்கு வேணும், குழந்தைகளுக்கு வேணும், நமக்கும் ஆசையாக இருக்கும் சாப்பிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வரட்டரிசி மாவு வறுத்து ஒரு நாள் பண்ணி பார்த்தேன். அதுலேருந்து நல்லா வந்தது. நல்லா வந்ததுலேருந்து இந்த அது பண்ணி பார்த்ததுனாலே என்னமோ தெரியல, கொரோனா டைமில் நமக்கு ரொம்ப ஈஸியாக சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு ஓரளவு நம்ம சாப்பிட்றதுக்கும் பண்ணுற மாதிரி இருந்தது. பர்சனலாக எனக்கு நிறைய பேருக்கு வெடிக்காது, எனக்கு வெடித்ததுலேருந்து எனக்கு பயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணால் வெடிக்கவே வெடிக்காது. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இப்போ நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு ஈடு பொரிச்சு எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் அழகாக வந்திருக்கு. அடுத்த ஈடு நம்ம இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு ஈடு பொரிச்சு எடுத்திருக்கேன் பாருங்க. அடுத்த ஈடு போட்டிருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட 2 கப்புக்கு 3 ஈடு வந்திருக்கு. அடுத்த ஈடும் பொரிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு டிஸ்பிளே காட்டுறேன். இப்போ நம்மளோட கிருஷ்ண ஜெயந்தியோட உப்பு சீடை ரெடி ஆகிடுது. நான் போட்ட மெஷர்மெண்ட் அப்படியே போட்டேல் அளவு போட்டேன்னா கண்டிப்பாக இதேமாரி வரும். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு இருக்குது, ஆனால் நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இது நான் போட்ட இந்த உப்பு சீடை வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.